ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Welcome to LUSCIOUS. இன்றைக்கி அஞ்சே நிமிஷத்தில் டக்குன்னு செய்யக்கூடிய கார கொழுக்கட்டை எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். ஒரு கப் பச்சரிசி மாவு இருந்தால் போதும், அஞ்சே நிமிஷத்தில் இந்த கொழுக்கட்டையை செஞ்சிடலாம். சாப்பிட்றதுக்கு நல்லா சாஃப்டாகவும் டேஸ்ட்டாகவும் இருக்கும். வாங்க இந்த ரெசிபி எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். ஸ்டவ் மேலே ஒரு கடாயை வச்சுருக்கேன். வீட்டில் காஃபி குடிக்கிற டம்ளர் தான் இன்றைக்கி நான் அளவுக்கு எடுத்திருக்கேன். அந்த டம்ளரால் ஒன்றேகால் பங்கு தண்ணி ஆட் பண்ணிக்கிறேன். சிறிதளவு சால்ட். தண்ணி நல்லா சூடு வர அந்த நேரத்தில் அதே டம்ளரால் ஒரு டம்ளர் பச்சரிசி மாவு ஆட் பண்ணிக்கிறேன். இந்த பச்சரிசி மாவு வந்து எல்லோரும் வீட்டில் யூஸ் பண்ணுவோம். அரிசி கழுவி காய வச்சு மிஷினில் அரைச்சி வச்சுருக்கேன். நீங்கள் கடையில் வாங்கினா பச்சரிசி மாவு கூட தாராளமாக பயன்படுத்திக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஒரு பங்கு பச்சரிசி மாவுக்கு வந்து ஒன்றேகால் பங்கு தண்ணி கரெக்டாக இருக்கும். நல்லா மிக்ஸ் பண்ண பிறகு அதே டம்ளரால் ஒரு டம்ளர் துருவின தேங்காய் துருவல் ஆட் பண்ணிக்கிறேன். மாவோட தேங்காய் துருவல் ஆட் பண்ணி இந்த கொழுக்கட்டை செய்கிறதுனால சாப்பிட்றப்ப நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ நான் ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டேன். கை பொறுக்கிற சூடு வர வரைக்கும் இது நல்லா அப்படியே ரெஸ்ட்டில் வைப்போம். இப்போ ஒரு இட்லி தட்டு எடுத்திருக்கேன். அதில் கொஞ்சம் ஆயிலில் ஸ்ப்ரே பண்ணி எடுத்துக்கலாம். இந்த இட்லி தட்டில் தான் நம்ம கொழுக்கட்டையை வேக வச்சு எடுக்க போகிறோம். ஆயில் அப்ளை பண்ண பிறகு கொழுக்கட்டையை நம்ம இதில் ஆட் பண்ணுறப்ப எடுக்கிறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். பாத்திரத்தில் கொஞ்சம் கூட ஒட்டாது. கொழுக்கட்டை மாவு நல்லா ஆறி வந்துடுச்சு. சப்பாத்திக்கெல்லாம் எப்படி மாவு நம்ம பிசைஞ்சு எடுப்போமோ அதே மாதிரி கையால் நல்லா அழு அழுத்தம் கொடுத்து பிசைஞ்ச பிறகு அதை நம்ம கோலிகுண்டு சைஸ், மிக சிறிய அளவுள்ள கோலிகுண்டு சைஸாக நான் உருட்டி எடுக்க போகிறேன். குட்டி குட்டி பாலாக நம்ம ரெடி பண்ண பிறகு இந்த கொழுக்கட்டையை தாளித்து எடுக்கிறப்ப டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். இது மாதிரி சிலிண்டர் ஷேப்பில் தேய்ச்சிட்டு கோலிகுண்டு சைஸ்க்கு நான் உருட்டி எடுத்துக்கிறேன். உருட்டின மாவு எல்லாத்தையுமே இட்லி தட்டில் அரேஞ்ச் பண்ண பிறகு ஒரு மூணு நிமிஷம் போதும், உடனே வெந்து வந்துடும். ஏன்னா நம்ம சூடான தண்ணியில் நம்ம இந்த மாவை வந்து பிசைஞ்சு எடுத்திருக்கோம். அதனால் ஒரு மூணு நிமிஷம், ரெண்டுலேருந்து மூணு நிமிஷத்துக்குள்ளே நல்லா வெந்து வந்துடும். ஒரு கப் பச்சரிசி மாவுக்கு ஒன்றேகால் பங்கு தண்ணி ஆட் பண்ணிங்கன்னா இந்த கொழுக்கட்டை வந்து நல்லா சாஃப்டாக மெத்து மெத்துன்னு இருக்கும். இப்போ இதுக்கு ஒரு நம்ம தாளிப்பை நம்ம ரெடி பண்ணிக்கலாம். இந்த கொழுக்கட்டை அப்படியே சாப்பிட்றதுக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும். ஸ்டவ் மேலே ஒரு கடாய் வச்சுருக்கேன். தாளிப்பதற்கு ஹாஃப் டேபிள் ஸ்பூன் மட்டும் ஆயில் இருந்தால் போதும். ஒன் டேபிள் ஸ்பூன் கடுகு, ஹாஃப் டேபிள் ஸ்பூன் உளுந்து, கால் டேபிள் ஸ்பூன் ஜீரகம் ஆட் பண்ணி தாளித்த பிறகு ஒரு வரமிளகாவை பிட்டு ஆட் பண்ணிக்கிறேன். சிறிதளவு பெருங்காயத்தூள், ஒரு அருக்கு கருவேப்பிலை ஆட் பண்ணிக்கலாம். இந்த இடத்துல நீங்கள் விருப்பப்பட்டால் துருவின தேங்காய் துருவல் கூட ஆட் பண்ணலாம். டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். காரம் அதிகம் விரும்புகிறதா இருந்தால் ரெண்டு பச்சை மிளகாவை பொடிசாக கட் பண்ணி கூட நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். வேக வச்ச கொழுக்கட்டை ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணால் நம்மளுக்கு நல்லா சுவையான கார கொழுக்கட்டை ரெடி. ஃபைனலாக half table spoon pepper add பண்ணிக்கலாம். இது ஆப்ஷனல் தான், தேவையில்லான நீங்கள் ஸ்கிப் பண்ணிக்கலாம். நீங்களும் இந்த ரெசிபியை இந்த விநாயகர் சதுர்த்திக்கு ஸ்வீட் கொழுக்கட்டை செய்கிறப்ப இந்த கார கொழுக்கட்டையும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சுனா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட் அண்ட் ஃபேமிலியோட ஷேர் பண்ணிக்கோங்க. Thank you.